வெல்லும் ஜனநாயகம்.
முழுக்க முழுக்க வெல்லும் ஜனநாயகமா கொல்லும்.
ம்.
ஏன்னா அந்த அளவுக்கு வந்து மோசமான ஒரு ஒரு பிறவியிடம் வந்து பணத்தை வாங்கி, நபர்கிட்ட இருந்து பணத்தை வாங்குறீங்க. வாங்கி அவன் கோடிக்கணக்கான ரூபாய், பல கோடி கணக்கான ரூபாய் வந்து செலவு பண்ணுறான். அப்படியாப்பட்டவன்ட்டு இன்னைக்கு வாங்கி நடத்த வேண்டிய அவசியம் என்ன? நீங்கள் எதை நோக்கி வந்தீங்க? திருமாவர்கள் வந்து நோக்கி வந்த பயணம் என்ன? நான் சொல்கிறேன், வாராகி சொல்கிறேன், வழக்கு போடு, நான் சந்திக்கிறேன். சும்மா இந்த பம்பாத்து வேலையெல்லாம் வேற எங்கேயாவது காட்டுங்க. ஏங்க அப்படி தப்பு நடக்காமல் இருந்தால் தான் உங்களை சொல்ல முடியுமா? நீங்கள் தான் யாருன்னு எங்களுக்கு தெரியுமே. அப்புறம் என்ன இதுக்கு வந்து புடுங்கிறதுக்காக ஃபோட்டோ எடுத்தீங்க அங்கேருந்து சிஎம் கூட அந்த ஃபோட்டோவை? நீங்கள் தப்பு பண்ணியிருக்கீங்க, ஈடி வரான். உன்னை சும்மா வந்து நோண்ட முடியுமா? அப்போ உங்கள் பொன்முடி வந்து ரொம்ப நல்லவர்னு சொல்ல வரீங்களா? இன்னைக்கு வரையும் அந்த கட்சி பொறுப்பில் நீக்க முடியுதா உன்னை? நீங்கள் யோகியமானவன் சொல்கிறீங்கல்ல, கட்சி பொறுப்புல நீக்க முடிஞ்சதா? இந்த மாதிரி ஆட்கள் ஏன் செந்தில் பாலாஜி ஒரு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆக போகுது, அவன் குற்றவாளின்னு தெரியுது, இன்னும் அவன் பொறுப்பில் வச்சிருக்கீங்க, அவனை அமைச்சராகவே வந்து தொடர வச்சிங்க, டம்மி மினிஸ்டரா. அப்போ நீங்கள்லாம் யோகியமானவர்களா? அப்போ நீங்கள் என்ன திமுகன்றது வந்து அப்படியே வந்து வாஷிங் பவுடர் போட்டு கிளீன். அதாவது திமுகவில் இன்னும் தலைமை கழகத்தில் இருக்கான் பாருங்க, நிலைய செயலாளர் ஒருத்தர் இருக்கான் பாருங்க, புரோக்கர் பூச்சி முருகன், பூச்சி எலி பூரான் இதெல்லாம் இங்கே தான் இருக்கும். அந்த மாதிரிலாம் என்ன கேட்டினா இதெல்லாம் மக்களுடைய சுரண்டி சாப்பிட்ற பணத்துக்கு இந்த குரூப்பு. ஏன் முதலமைச்சர் பதினஞ்சு நாள் ஆச்சு, உங்கள் குடும்பத்தில் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, இவ்வளோ குற்றச்சாட்டை சொல்கிறோம், ஒரு வார்த்தை கூட பேச முடியல முதலமைச்சரால்.
ம்.
அப்போ உங்களுக்கு வலிக்குது இல்லை, தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு பப்புறீங்கல்ல. சும்மா வந்து ஆகுனா மத்திய அரசு, இது பாருங்க, நான் மத்திய அரசுக்கு மாநில அரசுக்கெல்லாம் வக்காலத்து வாங்க நான் தயாராக இல்லை.
ம்.
அது ரெண்டாக இருந்தாலும் சரி, அது பத்தாக இருந்தாலும் சரி. ஏன்னா நமக்கு வந்து பொள்ளாச்சி சம்பவமே நமக்கு இன்னும் மனசை விட்டு நீங்கலை. அந்த வார்த்தைகள் இன்னும் அண்ணா அண்ணான்னு சொல்கிற வார்த்தைகளும் மனசை விட்டு வெளில போக முடியல. அவ்வளோ வலி வேதனை இன்னும் இருக்குது. இந்த சிறுமி என்ன மாதிரியான வேதனையெல்லாம் பார்க்க, அதை நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு நமக்கு ஒரு ஒரு உணர்வு கொடுக்குது. அதுக்கு எல்லாத்துக்கும் போதை பழக்கம் தான். இந்த போதை பழக்கம் என்பது ஒரு மனிதனை எந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்க்குதுன்றது. அந்த காசுல வாங்கி சாப்பிட்றான் பாருங்க இந்த நடிகர்கள், நடிகைகள், இந்த அரசியல்வாதிகள், அதிகாரிகள் எல்லாம் பார்க்கும்போது அவன் குடும்பத்தில் ஏற்பட்டால் மட்டும்தான் அந்த வேதனை என்னன்னு தெரியும். ஸோ இதில் வந்து அதானி, அம்பானி, அப்புறம் இவ மோடி, அப்புறம் அமித்ஷா அப்படின்னு நம்ம வேணால் சேர்த்து கதை கட்டலாம். அது கதை கட்டுறதை நக்கீரனுக்கு அது ரொம்ப புதுசு கிடையாது, ரொம்ப ஜாலியாக பார்க்கலாம்.
ம்.
அந்த படத்தை கதை நல்லா இருக்கும்னு பார்த்துக்க வேண்டியது.
ம்.
தெரிஞ்சே திமுகவுக்கு தெரியும், நான் தான் சொல்கிறேன்னு.
ம்.
திமுகவுக்கும் தெரியும், ஏன் இயக்குனர் அமீருக்கே தெரியும் அவன் இந்த மாதிரி தவறானவன். ஏன் உறவினர், நம்ம சொல்ல வேண்டாம் உறவினர்.
ம்.
நான் ஆரம்பத்திலேயே இவர் சொல்கிற வாய் திறக்கிறதுக்கு முன்னாடியே அவன் உறவினர்னு நான் சொல்லிட்டேன். இதே மாதிரி திமுகவுக்கு இவனுக்கு மேலே வழக்கு இருக்குன்னு நான் தான் சொல்லியிருக்கேன். இருக்கு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல வழக்கு இருக்குது, ரெண்டாயிரத்தி பதினாலு வழக்கு இருக்குது, ரெண்டாயிரத்தி பதிமூணு இந்த வழக்கெல்லாம் இருக்குன்னு நம்ம முன்கூட்டி இன்னைக்கு தானே அரவிந்தனும் அண்ணாமலையை பற்றி சொல்கிறீங்க.
ம்.
அன்னைக்கே நான் சொல்லிட்டோம்ல, ஆதாரத்தை எங்கேருந்து வந்தால் என்னங்க ஒரு சோர்ஸ்? நீ ஒரு ஒரு தப்பான குற்றச்சாட்டுகளை ஒருத்தன் சொல்கிறேன். திமுக என்ற இயக்கத்தில் இது போன்ற சமூக விரோத கும்பல் இருக்கும்னு நான் ஆரம்ப காலத்துல பதிவு பண்ணுறது சொல்கிறேன். வில்சன் எம்பிக்கு போடு வழக்க, நான் வரேன். எனக்கு நீங்கள் யாருன்றது என்னால் ஒன்று எனக்கு வேற எங்கேயாவது பம்பாத் காட்டுறது, பத்திரிகாரம் மிரட்டுற வேலையெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்கிங்க. என்கிட்ட உங்கள் பாச்சாலாம் பலிக்காது. எப்படி வச்சு செய்யணும் எனக்கு தெரியும். இவ்வளோ திருமாவை பேசும்போது நான் பார்த்துட்டேன், ரொம்ப ரசித்து ஒரு தலைவன் இல்லையா, அதை பார்க்குறேன்.
இந்த இந்த திரா அப்போ திமுக ஆட்சி, இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி சிக்கன் குனியா போய் ஒழிக்கப்பட வேண்டிய ஆட்சின்னாரு. காலைல காலையில் ஒரு பதினோரு மணிக்கு பேசுகிறாரு. நாலு மணிக்கு அறிவாலயத்தை கலைஞரை பார்த்து சால்வை போட்டு.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் வாரும் இணையதள ஆசிரியர் திரு வாராகி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், தற்போது ஜாஃபர் சாதிக்கூட கேஸை தொடர்ந்து எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நோ ட்ரக்ஸ் நோ டிஎம்கே அப்படின்ற ஒரு ஹேஷ்டேக் அவர் மட்டுமில்லை பாஜகவினரும் அதை தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வராங்க. அதை தொடர்ந்து அவர் ஒரு பிரஸ் மீட் கொடுக்கும்போது என்ன சொல்றாருன்னா, திமுகவில் பணி செஞ்சவர் அப்படின்னு சொல்லாம திமுக வந்து ட்ரக் மாஃபியால ஈடுபட்டிருக்கு அப்படின்ற ஒரு டேக் அவர் சொல்லினார். அதன் பிறகு வில்சன் அவர்கள் வந்து கொடுத்த, திமுகவுடைய எம்பி வில்சன் அவர்கள் கொடுத்த பத்திரிகையாளர் சந்திப்பில் அவர் சொல்றாரு, திமுக இல்ல திமுகவுடைய நபர்களுடைய பேர் யாராவது சொன்னா உங்க மேல வந்து சிவில் மற்றும் கிரிமினல் கேஸ் வந்து போடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதிமுக பொறுத்தவரை நேற்று கவர்னரை சந்திச்சதுல
ம்.
இவங்க என்ன யோகியமானவர்கள், நாங்கள் ஆட்சி நடத்தும் போதெல்லாம் நாங்கள் வந்து தூய்மையாக வைத்திருந்தோம் அப்படின்னு நினைப்பாக வச்சுக்க வேண்டாம்.
ம்.
காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர்கள் ஆட்சியிலையும் நடைபெற்றது.
ம்.
ஆனால் இது போன்ற போதை வஸ்துக்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்தே அவர் இந்த சம்மந்தப்பட்டிருக்காருன்னு உங்களுக்கும் தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக ஆட்சி வந்திருக்கு, ஓகேங்களா?
ஆ.
இப்போ அதிமுக ஆட்சி காலகட்டத்திலையும் இவர்கள் வந்து உள்ள தொடர்புகளை கண்டிப்பாக அதில் இருக்குது.
ம்.
இன்னொரு விஷயம் சொல்கிறாரு, திமுகவே நடத்துது அப்படின்னு சொல்கிறாரு. நான் அங்கே சொல்கிறேன், அங்கொன்று இங்கொன்றும் சொல்வதற்காக நம்ம சொல்லக்கூடாது. திமுகவில் இந்த மாதிரியான சமூக விரோத கும்பலோட தொடர்பு வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லுங்கள், அது வேணா நம்ம ஏற்றுக்கலாமே தவிர திமுகவே நடத்துதுன்னா நல்ல தலைவர்களும் இருக்கிறாங்க, நல்ல அரசியல்வாதிகளும் இருக்கிறாங்க, நல்ல எம்எல்ஏக்களும் இருக்கிறாங்க, அதில் வந்து மாற்று கருத்து கிடையாது.
ம்.
இப்போதான் வந்து இந்த திமுக குடும்பம் ஏதோ இந்த சமூக விரோத கும்பலோடன் தொடர்புல இருக்கிறாங்கன்றது நம்ம நினைச்சிட வேண்டாம். ஏற்கனவே கலைஞர் அவர்கள் இருந்த பிரிட்லேயே நான் சொல்லியிருக்கிறேன், இந்த லாட்ரி மாஃபியா
ம்.
மார்ட்டினுடைய பணம் எப்படியெல்லாம் அவர்களுக்கு எப்படியெல்லாம் தேவைப்பட்டுச்சு திமுகவுக்குன்னு நமக்கு தெரியும்.
ம்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மார்ட்டின் மாஃபியாவுடைய அவருடைய மருமகன் வந்து அருண் ரெட்டி இப்போ விடுதலை சிறுத்தைகளில் இன்னைக்கு ரொம்ப தெளிவாக இன்னைக்கு ஏமாற்றப்பட்டார்னு தான் நான் சொல்லுவேன்.
ஆ. ம்.
அவருக்கு இன்னைக்கு ஒரு மாநாடு நடத்தினாங்க திருச்சியில், சனநாயக மாநாடு.
ஆ. சனநாயக அமைப்பு.
இது வந்து ச ரொம்ப வாதனையாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த அமைப்பு ஏன் இப்படி வந்து இந்த மாதிரியான மாஃபியாக்களை நம்பி வந்து அமைப்பு நடத்துகிறாங்கன்னு தெரியல. திமுகவும் அதுதான் செய்யுது.
ம்.
இதே விடுதலை சிறுத்தைகளும் எதை நோக்கி பயணித்து வந்தார்களோ அந்த பயணம் அடிபட்டு போச்சு.
இன்னைக்கு வந்து மாஃபியா, மணல் மாஃபியா கிட்ட பணம் வாங்குறதும், இவன் இந்த மாதிரி லாட்ரி மாஃபியா கிட்ட பணம் வாங்கி மாநாடு நடத்துனாங்களே திருச்சியில, அதை முழுக்க முழுக்க வெல்லும் ஜனநாயகமா கொல்லும்.
ஆமா, ஆமா, ஆமா. வெல்லும் ஜனநாயகம். ம்.
ஏன்னா அந்த அளவுக்கு வந்து மோசமான ஒரு ஒரு பிறவியிடம் வந்து பணத்தை வாங்கி, நபர்கிட்ட இருந்து பணத்தை வாங்குறீங்க, வாங்கி அவன் கோடிக்கணக்கான ரூபாய், பல கோடி கணக்கான ரூபாய் வந்து செலவு பண்றான். அப்படியாப்பட்டவன்ட்டு இன்னைக்கு வாங்கி நடத்த வேண்டிய அவசியம் என்ன? நீங்க எதை நோக்கி வந்தீங்க? திருமாவர்கள் வந்து நோக்கி வந்த பயணம் என்ன? இந்த அடிமட்ட மக்களுக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக கொடுக்க வேண்டிய நீங்க இந்த மாதிரி சமூக விரோதிகளிடம் பணம் வாங்கி ஒரு மாடல் நடத்துறீங்க, அவனுக்கு ஒரு பொறுப்பு கொடுக்குறீங்க. இப்போ ரெண்டு நாளாக ரைடு வரும்ன்றதை நான் முன்கூட்டியே சொன்னேன். இது ரைடு வரும், நடக்கும். திருமாவுக்கு ஒரு செக்கு வைப்பாங்க. இந்த ரெட்டி, துணை ஆதவன் அர்ஜுன் ரெட்டி, அவர் மீது பல்வேறு விதமான வழக்குகள் பதிவு செய்யப்படும்.
ஆதவ் அர்ஜுன் ரெட்டி.
அது இடிலையும் பண்ணுவாங்க, இன்கம் டேக்ஸ்லையும் பண்ணுவாங்க.
ம்.
இதில் வச்சு தான் வந்து இவரை மூவ் பண்ணி தான் அங்கே கொண்டு வருவாங்க. ஸோ இந்த இந்த மாதிரி ஆட்கள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருப்பானுங்க திமுக. ஆனால் திமுகவே குறையன்னு சொல்ல முடியாது. திமுக இந்த பூரா ஆட்களை சொல்லியிருக்குது. காவல்துறை வச்சு மிரட்டுறாரா இல்லை எப்படி தான் வச்சு மிரட்டுவாருன்னு எனக்கு தெரியல. அவர் பத்திரிகை சந்திப்பில் சொல்றாரு, எந்த விதமான ஆதாரம் இல்லாமல் நீங்கள் குற்றச்சாட்டு சுமத்தினால் நாங்கள் மீது சிவில் வழக்கு.
ம். ம்.
யார் சொன்னது? அவர் வில்சன் சொல்றாரு. அந்த இடத்துல வில்சன் சொன்னார்.
ஆமா, வில்சன் அவர்கள். ம்.
நான் சொல்றேன் நான் சொல்றேன் வாராகி சொல்றேன், வழக்கு போடு, நான் சந்திக்கிறேன். சும்மா இந்த பம்பாத்து வேலையெல்லாம் வேற எங்கேயாவது காட்டுங்க. ஏங்க அப்படி தப்பு நடக்காம இருந்தால் தான் உங்களை சொல்ல முடியுமா? நீங்க தான் யாருன்னு எங்களுக்கு தெரியுமே. அப்புறம் என்ன இதுக்கு வந்து புடுங்கிறதுக்காக போட்டோ எடுத்தீங்க அங்கேருந்து சிஎம் கூட அந்த போட்டோவை? அப்போ உங்களுக்கு வந்து நோக்கம் என்ன?
ம்.
எனக்கு நல்லா தெரியும், திமுகவில் எவ்வளோ பெரிய ஆள் லிஸ்ட்டு போட்டிங்கன்னா ரவுடி பையன் எவ்வளோ பேர் இருக்கான், சீட்டிங் பார்ட்டி எவ்வளோ இருக்கான், ராபரி அக்யூஸ்ட் எப்படி இருக்கிறான் அப்படின்னு நமக்கு தெரியாமலாம் இல்லை. அவன் என்னமோ யோகியம் மாதிரியே பேசக்கூடாது. அந்த இயக்கத்தில் வந்து யார் யாரெல்லாம் மாட்டுவாங்கன்றது நமக்கு தெரியும், என்னென்னலாம் செய்ய போகிறாங்கன்றது.
ம்.
என்னமோ ஆதாரம் இல்லை, ஆதாரம் இல்லை, ஆதாரம்னா ஆதாரம் இல்லைன்னா உங்களுக்கு எதுக்கு அப்போ நீங்கள் வந்து ஏழு லட்ச ரூபா தம்பி உதயநிதி ஸ்டாலின் ட்ரஸ்ட்டுக்கு வந்துச்சு, அது ஆதாரம் உங்களால் முடியுமா? ஒரு வருஷம் ரிப்போர்ட் அனுப்ப முடியுமா உங்களால்? வெளியே கொண்டு வர முடியுமா?
ம்.
நீங்கள் போடுங்க, ரிப்போர்ட் அனுப்புங்க, நெட்லேயே போடுங்க. எனக்கு இந்த மாதிரி ஏழு லட்ச ரூபா பணம் சாதிக்கு பணம் வரலன்னு சொல்ல சொல்லுங்கள். நேற்று வந்து எல்லா விதமான விசாரணையும் அதி அதாவது மத்திய அரசில் இருக்கக்கூடிய ஒம்பது குழு கொண்ட அமைப்புகள், ஒம்போதுன்னா இடி இருக்குது, இன்கம் டேக்ஸ் இருக்காங்க, எல்லாருமே அவனை பா இவனை பிடிச்சிட்டாங்க.
ஆமா.
அந்த ஜாஃபர் அந்த விசாரணையில் வாங்கிட்டாங்க எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா வாங்கி.
ஜாஃபர் சார். ம்.
அதாவது ஏற்கனவே அவன் கொட்டப்பட்ட ஆட்களுக்கே நீங்கள் தமிழ்நாட்டில் நாலு எம்ஜி எம்பி இருக்க மாட்டான் இந்த வாட்டி.
ம்.
அதாவது திமுகவில் இன்னும் தலைமை கழகத்தில் இருக்கான் பாருங்க, நிலையத்தை செயலாளர் ஒருத்தர் இருக்கான் பாருங்க, புரோக்கர் பூச்சி முருகன், பூச்சி எலி பூரான் இதெல்லாம் இங்கே தான் இருக்கும். அந்த மாதிரிலாம் என்னன்னு கேட்டால் இதெல்லாம் மக்களுடைய சுரண்டி சாப்பிட்ற பணத்துக்கு இந்த குரூப்பு.
ம்.
ஆனால் திமுக நான் முழுக்க முழுக்க திமுக குரூப்புன்னு நான் சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு சில அது ஏன் முதலமைச்சர் குடும்பத்தில் இவ்வளோ நெருக்கடி வரப்போதே, அப்போ என்ன பார்க்க போறீங்க?
ஆனா சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி இன்னொரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, இப்ப வந்து மத்திய அரசு தான் இதுக்கு எல்லாமே காரணம். நீங்க இடியை விடுறீங்க, இன்கம் டேக்ஸை விடுறீங்க, அதே மாதிரி போதைப் பொருளை மத்திய அரசு கையில வச்சு செயல்படுது, இது ஒரு குற்றச்சாட்டு அப்படின்னு தானே சொல்றாரு.
இல்லை, எனக்கு எந்த ஆதாரத்தில் அவர் சொல்கிறாருன்னு சொல்லணும்.
ம்.
என்னன்னா, எது எடுத்தாலும் உங்களுக்கு இடி வந்துடுச்சுன்னா சொல்லுவீங்க. உங்களுக்கு பிரச்சனை வந்துச்சுன்னா இடியால தான் என்ன உங்களுக்கு பிரச்சனை? நீங்கள் தப்பு பண்ணிருக்கீங்க, இடி வர்றான். உன்னை சும்மா வந்து நோண்ட முடியுமா? அப்போ உங்கள் பொன்முடி வந்து ரொம்ப நல்லவர்னு சொல்ல வரீங்களா? இன்னைக்கு வரையும் அந்த கட்சி பொறுப்பில் நீக்க முடியுதா உன்னை? நீங்கள் யோகியமானவன் சொல்றீங்கல்ல, கட்சி பொறுப்புல நீக்க முடிஞ்சதா? நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்கு இவன் குற்றவாளின்ட்டு, அவனையே காப்பாற்றி வச்சிருக்கீங்க. இதை விட அருகதை என்ன வேணும் உங்களுக்கு? இது வேணும்.
ம்.
அந்த மாதிரி ஆட்கள். ஏன் செந்தில் பாலாஜி ஒரு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆக போகுது, அவன் குற்றவாளின்னு தெரியுது, இன்னும் அவன் பொறுப்பில் வச்சிருக்கீங்க, அவனை அமைச்சராகவே வந்து தொடர வச்சிங்க டம்மி மினிஸ்டரா. அப்போ நீங்கள்லாம் யோகியமானவர்களா? அப்போ நீங்கள் என்ன திமுகன்றது வந்து அப்படியே வந்து வாஷிங் பவுடர் போட்டு க்ளீன் பண்ணி கொடுத்துருக்காங்களா?
அதுவும் தமிழ்நாட்டுல கட்டுப்பாட்டுல தான் இருக்கு அப்படின்னு தான் சட்டத்துறை அமைச்சர் சொல்றாரு.
நான் சொல்றேங்க, அவருக்கு இப்போ என்ன பதட்டம் பயனே தெரியல.
ம்ஹும்.
முதலமைச்சரை பேச சொல்லுங்க. ஏன் முதலமைச்சர் பதினஞ்சு நாள் ஆச்சு, உங்க குடும்பத்துல இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது, இவ்வளவு குற்றச்சாட்டை சொல்றோம், ஒரு வார்த்தை கூட பேச முடியல முதலமைச்சரால.
ம்.
அப்போ உங்களுக்கு வலிக்குது இல்ல, தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு பப்புறீங்கல்ல. சும்மா வந்து ஆகுனா மத்திய அரசு இது பாருங்க, நான் மத்திய அரசுக்கு மாநில அரசுக்கெல்லாம் வக்காலத்து வாங்க நான் தயாரா இல்லை.
ம்.
மத்திய அரசு தப்பு பண்ணா மத்திய அரசு தப்பு பண்ணாதான் சொல்லுவோம். நீ இங்க பண்ண தப்புகளுக்கு எங்கேயாவது வந்து ஈடி வச்சிட போறான் அப்படின்றது பார்த்துட்டு தான் இருக்கீங்க. உங்களை நிச்சயம் வைக்க தான் போறான், அது ஒன்றும் மாற்றம்.
ம்.
இந்த தேர்தல் காலகட்டத்தில் இந்த போதை சம்பந்தமான விஷயங்கள், இந்த ஜாஃபர் சாதிக்குடைய விஷயம் வந்து மக்கள்கிட்ட ரொம்ப ரீச் ஆகிருக்குது.
ம்.
அதனால் எத்தனையோ சிறுமிகள் கற்பழிக்கப்படுகிறார்கள், படுகொலை செய்யப்படுகிறார்கள். இதெல்லாம் மக்கள்கிட்ட போய் சேரும். அவங்கெல்லாம் குதிச்சு போய் நிற்கிறான். நீங்கள் நினைக்கிற மாதிரி திமுகவுக்கு இந்த தேர்தல் காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு கெட்ட பேரை உருவாக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே. அதே மாதிரி நீங்க அந்த சிறுமியோட விஷயம் சொன்னீங்க. பாண்டிச்சேரியில ஆர்த்தி ஸ்ரீமதி வந்து அப்ப பெரிய ஒரு விஷயமாச்சு, இப்ப யாரும் அதை பேசுறது இல்லை. ஆர்த்தியோட விஷயத்துல வந்து ஏழு பேர் தொடர்பு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதுல இன்னொரு கருத்து என்ன சொல்லப்படுதுன்னா, அந்த ஐம்பத்தி நாலு வயது உடையவரும் அவருடைய சொந்தக்கார ஒரு பையன் கருணாசிது. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் தொடர்பு இருக்கு. அந்த ஏழு பேர்கள் வந்து அந்த பையனோட ஃப்ரெண்ட்ஸ் தான். ஸோ அவன் வந்து அந்த பையன் சொல்றதை வச்சுதான் அவங்கள வந்து லிங்க் பண்ணிருக்காங்க தவிர அந்த ஏழு பேருக்கு தொடர்பு இல்லை, இரண்டு பேர் மட்டும்தான் தொடர்பு இருக்குன்னு சொல்றாங்களே இது.
இல்லைங்க, அது விசாரணை வந்து காவல்துறை தான் நம்ம பண்ணணும்.
ம்.
ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய விஷயங்கள்ல அமைச்சர் நமசிவாயம் வந்து ஒரு ரொம்ப முற்போக்காக சிந்திக்கக்கூடிய ஒரு நபர்.
ம்.
யார் தவறு செஞ்சாலும் அவர் நடவடிக்கை எடுப்பார். எனக்கு அதில் எந்த மாற்று கருத்து அவர் இல்லை. ஏன்னா நமச்சிவாயம் பொறுத்த உள்துறை கையில் இருக்கு அவர்கிட்ட. ஆனால் அவர் வந்து இந்த அளவுக்கு அங்கே ரெண்டு தொகுதியை சார்ந்து இருக்கு. பெண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ண இடம் ஒன்று, அந்த இடத்த வந்து குழந்தைய எடுத்த இடம் ஒன்று.
ம்.
ரெண்டுமே ரெண்டு அமைச்ச எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர்களும் சுயமாக சுயேட்சையாக ஜெயிக்க ஜெயிச்சு வந்தவங்க. ரெண்டு பேருமே இந்த மக்கள் மீது அக்கறை கொண்டவர்கள்.
ம்.
அதன் நெருக்கடியில் அமைச்சரும் வந்து இதில் துரிதமாக நடவடிக்கை எடுத்து காவல்துறை வச்சு நடவடிக்கை எடுத்தார். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ம்.
அது ரெண்டாக இருந்தாலும் சரி, அது பத்தாக இருந்தாலும் சரி. ஏன்னா நமக்கு வந்து பொள்ளாச்சி சம்பவமே நமக்கு இன்னும் மனசை விட்டு நீங்கலை. அந்த வார்த்தைகள் இன்னும் அண்ணா அண்ணான்னு சொல்கிற வார்த்தைகளும் மனசை விட்டு வெளில போக முடியல. அவ்வளோ வலி வேதனை இன்னும் இருக்குது. இந்த சிறுமி என்ன மாதிரியான வேதனையெல்லாம் பார்க்க, அதை நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு நமக்கு ஒரு ஒரு உணர்வு. அதுக்கு எல்லாத்துக்கும் போதை பழக்கம் தான். இந்த போதை பழக்கம் என்பது ஒரு மனிதனை எந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்க்குதுன்றது.
அந்த காசுல வாங்கி சாப்பிட்றான் பாருங்க இந்த நடிகர்கள், நடிகைகள், இந்த அரசியல்வாதிகள், அதிகாரிகள் எல்லாம் பார்க்கும்போது அவன் குடும்பத்தில் ஏற்பட்டால் மட்டும்தான் அந்த வேதனை என்னன்னு தெரியும். அதனால சட்டம் யார் செய்தாலும் எத்தனை பேர் செய்தாலும் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் தான்.
ஓகே. அதே மாதிரி இன்னொரு குற்றச்சாட்டு, நீங்க ந- நக்கீரனுடைய அந்த யூடியூப் சேனல்ல அவங்க வந்து ஒரு டீட்டெயில்டா ஒரு விஷயத்த வந்து போடுறாங்க. அதுல அவங்க வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. குஜராத்ல வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு அதானிக்கு சம்பந்தமான துறைமுகத்துல ரெண்டு வருஷம் முன்னாடி இதே மாதிரி பல கிலோ கணக்குல வந்து ஹெராயின் இல்லாம இது பண்ணப்பட்டது. ஆனா இப்ப வந்து அது டிஸ்போசல் பண்ணப்பட்டதா இல்ல அது இன்னும் புழக்கத்துல தான் இருக்கா, அதை பத்தி எந்த ஒரு டீட்டெயில்ஸுமே தெரியல. ஸோ வந்து குஜராத் அப்படின்னா மோடி, மோடினா குஜராத்தா? ஸோ அந்த இடத்துல நடக்கிறது எதுவுமே வெளில வரல. தமிழ்நாடு அப்படின்றப்போ வந்து தேவையில்லாம இங்க ஒரு பிரச்சனையை உருவாக்குறாங்க, அது என்ன ஆச்சு அப்படின்றத சொல்லலையே. ஸோ மோடினால அது மூடி மறைக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க.
அதாவது நக்கீரனுக்கு வந்து நெருக்கடிகள் வந்து என்ன பிரச்சனைன்னு தெரியல. அவர் ஆசிரியர் மீது எனக்கு ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் உண்டு. சில நிருபர்கள் செய்கிற சில தவறுகளால் வந்து அது பத்திரிகை துறை வந்து எப்படி போயிடுச்சுன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் சரியாக கவனிக்கப்படல. அப்படி ஒரு விஷயம் நான் கவனிக்கப்பட்டிருந்ததுன்னா நான் சொல்கிறேன், முழுக்க முழுக்க பொய். இந்த பொய்யின் உச்சத்தில் தான். ஏன்னா இங்கே கதை கட்டுறதில்ல நக்கீரன் மாதிரி சில விஷயங்களில் கதாசிரியர்கள் நிறைய பேர் பார்த்துருக்கேன்.
ம்.
நண்பர்கள் தான், சகோதரர்கள் தான். இருந்தாலும் ஒரு உண்மை சம்பவத்தை யாருக்கோ ஒருத்தனுக்கு வக்காலத்து வாங்கணும் அப்படின்றதுனால ஒரு சில ஆட்களை குறை சொல்வதும் இன்னொருத்தருடைய மனசை வந்து நிறைவுபடுத்துறதும் வந்து வேலையாகவே இருக்கிறாங்க.
ம். ம்.
இவங்க நினைக்கிற மாதிரி சும்மா இங்கே உட்காந்துக்கிட்டு டேபிளில் நம்ம பேசிகிட்டு இருக்குது மேட்டர் இல்லை. அதிகாரியுடன் தொடர்பு இருக்கணும். அந்த அதிகாரிகள் பேரை பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொருத்தரும் நேர்மையான அதிகாரி தான் உண்டு. நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் டெப்டேஷன் ஒருத்தன் போகிறான்னா அவனுக்கு நேர்மை இல்லாமல் ஒருத்தர் உள்ளெடுக்க முடியாது. ஸோ இதில் வந்து அதானி, அம்பானி, அப்புறம் இவ மோடி, அப்புறம் அமித்ஷா அப்படின்னு நம்ம வேணால் சேர்த்து கதை கட்டலாம். அது கதை கட்டுறதுல நக்கீரனுக்கு அது ரொம்ப புதுசு கிடையாது.
ம்.
ரொம்ப ஜாலியாக பார்க்கலாம் அந்த படத்தை.
ம்.
கதை நல்லா இருக்கும்னு பார்த்துக்க வேண்டியதுதான் மக்கள்.
இந்த போதைப் பொருளை வந்து தமிழ்நாடுடைய இன்சார்ஜா இருக்கிற அந்த ஒரு ஆஃபீஸரும் அண்ணாமலை அவர்களும் வந்து ஒரு நண்பர்கள் தான். ஸோ இந்த விஷயம் வந்து இப்போ அண்ணாமலை அவர்களும் அந்த சைட்ல இருந்து எஃப்ஐஆர் இருக்கு, இரண்டாயிரத்தி பதினாலுல அப்படி நடந்திருக்கு, பதினேழுல நடந்துட்டும் இப்போ வந்து கட்சிக்குள்ள சேர்த்திருக்காங்க அப்படின்னு பல விஷயங்கள் பேசப்படுது. ஸோ அன்னைக்கே இதெல்லாமே தெரியும், பாஜகவினராக இருக்கட்டும் அண்ணாமலையா இருக்கட்டும். ஸோ திமுகவை சிக்க வைக்கிறதுக்காக மறைமுகமா ஒரு மேப் போட்டு ஜாஃபர் சாதிக்கை உள்ளே இழுத்துட்டு வந்து திமுகவுக்கு இது என்னன்னே தெரியாது, அவங்க வந்து தெரியாம இந்த ஒரு இது ஒரு இது ஒரு ட்ராப்பு, அந்த ட்ராப்ல திமுக மாட்டிடுச்சு, ஜாஃபர் சாதிக் இப்படிப்பட்டவர் அப்படின்றது திமுக தெரியாது, இது பாஜகவுடைய விளையாட்டு அப்படின்னு சொல்றாங்க.
போதை தடுப்பு பிரிவினுடைய தென்மண்டலத்தினுடைய இருக்கக்கூடிய அடிஷ்னல் டைரக்டராக இருக்கார் மிஸ்டர் அரவிந்தன் ஐபிஎஸ்.
ம்.
அவர் நேர்மைக்கு நான் பல இடங்களில் பல விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன், எத்தனையோ காவல்துறை அதிகாரிகளை சொல்கிறேன்.
ம்.
அந்த மாதிரி இவர் ஒரு நேர்மையான அதிகாரி. அந்த இடத்துல தமிழ்நாடு சர்வீஸ் பண்ணுற ஒரு டெப்டேஷன்லாம் போய் போயிருக்காரு. இப்போ நேர்மையான அதிகாரி. அந்த நேர்மையை கொச்சை கொடுத்து கொச்சைப்படுத்துகிறான் ஒருத்தன்னா அவன் எவ்வளோ கொச்சமான ஒரு ஒரு கேவலமானவனாக இருப்பான்றது இதை பற்றி எனக்கு சொல்ல முடியும்.
ம்.
அவருடைய சர்வீஸை இவன் பார்த்துருப்பானான்னு தெரியாது. விருதுநகரில் ஆளுங்கட்சி இந்த ராஜேந்திர பாலாஜின்னு ஒரு அமைச்சர் இருந்தார் இல்லையா, அவர் சொல்கிற விஷயத்துக்கு எப்பவுமே ஆளுங்கட்சிக்கு அமைச்சர் அமைச்சர்களுக்கு ஆளுங்கட்சிகளுக்கு வந்து துணை போகக்கூடியவர்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரியான அதிகாரிகள் போவாங்க.
ம். ம்.
அரவிந்தன் என்கின்ற ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் வந்து அவர் நேர்மையை ஒருத்தன் குறி வைக்கிறான் அப்படின்னா அவன் மோசமான சூழ்நிலை உள்ளவனாக தான் இருப்பான் நான் கருதுறேன். அது யாருன்னு எனக்கு தெரியல, நான் இருந்தாலும் சொல்கிறேன்.
ம்.
அடுத்த கட்டம் அண்ணாமலையும் அவரும் பேட்ச்மேட் நான் பல இடங்களில் சொல்லியிருக்கேன்.
ம்.
இந்த ராஜேந்திர பாலாஜி மேட்டர்லேயே நான் சொல்ல விஷயம்னா, நீ வேணா எங்க வேணா தூக்கி போடு, நான் பாட்டு போயிட்டே இருப்பேன். எங்கே வேலை செஞ்சாலும் ஒரு இதுதான். நான் எவங்கிட்டையும் கால் பிடிச்சி வேலை செய்யணும் கிடையாது. என் துறையை நான் வந்து நேசித்து, அவரும் அவர் சகோதரரும் நேசித்து இந்த துறையை ஜெயிச்சு வந்தாங்க. அதை நம்ம பாராட்டணும். ஒரு தமிழனா அவனை பாராட்டணும். இந்த இந்த தேசத்தை பற்றி நேசிக்கக்கூடிய ஒரு த நபராக தான் அந்த அரவிந்தனை நான் பார்க்குறேன்.
ம்.
அதே மாதிரி எத்தனையோ காவல்துறை அதிகாரிகள் இருக்காங்க. இன்னைக்கு பாருங்க, அஸ்ரா கார்க்குன்னு ஒரு நேற்று போதைப் பொருட்கள் கோடிக்கணக்கான ரூபாய் பிடிச்சிருக்காருல்ல நம்ம நான் சென்னை மாநகரத்தில் அடிஷ்னல் கமிஷனர் அஸ்ரா கார்க் ஐபிஎஸ்.
ம். ம்.
இப்படியாப்பட்ட நபர்கள் ஒரு பத்து பேர் இருந்தால் தானே இங்கே நல்லா இருக்கும். பத்து பேர் தான் இருக்கிறான், பத்து பாஞ்சு பேர் தான் இருக்கிறாங்க உண்மையாகவே சொல்ல போனால் இந்த ஐபிஎஸ் ஆஃபீஸரில். மீதி எல்லாம் கரெக்ட் ஆகிட்டான்றதான் எனக்கு வருத்தமாக இருக்குது. நான் அதெல்லாம் சொல்கிறேன். இதை சொல்கிறதுனால வந்து அவருக்கு என்ன தேவைகள் இருக்குன்னு தெரியல, இல்லை அவருக்கு தேவைகளை யாராவது நிறைவேற்றி கொடுத்துருப்பாங்களான்னு தெரியல.
ம்.
ஸோ நேர்மையான அதிகாரிகளை குறை சொல்கிற எவனும் ஒரு தவறான இடத்துல தான் இருப்பான்றதை நான் விரும்புகிறேன்.
இப்போ நீங்க என்ன நினைக்கிறீங்க, ஜாஃபர் சாதிக் இப்படிப்பட்டவர் அப்படின்றது வந்து திமுக தெரியாம, யாருக்குமே திமுக இல்ல. ஏன்னா சிற்றரசு அவரோட கொரியர் வழியா தான் இது போயிருக்கு. ஸோ அது எதுவுமே யாருக்குமே தெரியாம தான் நடந்திருக்கு.
இல்லைங்க, நீங்கள் யாரும் தெரியாது தெரியாதுன்னு நீங்களே இப்படி சொன்னாரு. ஏங்க தெரிஞ்சே திமுகவுக்கு தெரியும், நான் தான் சொல்கிறேன்னு.
ம்.
திமுகவுக்கும் தெரியும், ஏன் இயக்குனர் அமீருக்கே தெரியும் அவன் இந்த மாதிரி தவறான, ஏன் உறவினர் நம்ம சொல்ல வேண்டாம் உறவினர்.
ம்.
நான் ஆரம்பத்திலேயே இவர் சொல்கிற வாய் திறக்கிறதுக்கு முன்னாடி அவன் உறவினர்னு நான் சொல்லிட்டேன். இதே மாதிரி திமுகவுக்கு இவனுக்கு இதுக்கு மேலே வழக்கு இருக்குன்னு நான் தான் சொல்லியிருக்கேன். இருக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல வழக்கு இருக்குது, ரெண்டாயிரத்தி பதினாலு வழக்கு இருக்குது, ரெண்டாயிரத்தி பதிமூணு இந்த வழக்கெல்லாம் இருக்குன்னு நம்ம முன்கூட்டி இன்னைக்கு தானே அரவிந்தனும் அண்ணாமலையை பற்றி சொல்கிறீங்க.
ம்.
அன்னைக்கே நான் சொல்லிட்டோம்ல, ஆதாரத்தை எங்கேருந்து வந்தால் என்னங்க ஒரு சோர்ஸ்? நீ ஒரு ஒரு தப்பான குற்றச்சாட்டுகளை ஒருத்தன் சொல்கிறேன். திமுக என்ற இயக்கத்தில் இது போன்ற சமூக விரோத கும்பல் இருக்கும்னு நான் ஆரம்ப காலத்துல பதிவு பண்ணுறது சொல்கிறேன். வில்சன் எம்பிக்கு போடு வழக்க நான் வரேன், எனக்கு நீங்கள் யாருன்றது என்னால் ஒன்று எனக்கு வேற எங்கேயாவது பம்பாத் காட்டுறது, பத்திரிகாரம் மிரட்டுற வேலையெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்கிங்க. என்கிட்ட உங்கள் பாச்சாலாம் படிக்காது, எப்படி வச்சு செய்யணும் எனக்கு தெரியும். நீங்கள் வந்து விஷயத்தில், ஏன்னா நீங்கள் இந்த மிரட்டல் ஊட்டெல்லாம் பண்ணி இந்த பத்திரிகையாளர்களை மிரட்டுறது இந்த பண்ணுறதெல்லாம் வந்து ஒரு ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்திருக்கலாம். நான்லாம் ரொம்ப தெளிவாக இருக்கிறேன். நீ எத்தனை வழக்கு போட்டாலும் வா பார்த்துக்கலான்றதுல. ஏன்னா நீங்கள் இன்னும் போகிற லெவலில் சும்மா சொல்லிட்டு போயிட முடியாது. ஒரு அதிகாரியங்க ஒரு இதில் சொல்லிட்டு போக முடியாது.
ம்.
அதுக்கான ஆதாரங்கள் இருக்குன்னா நான் உங்கள் ஆதாரத்தை இல்லைன்னா நீங்கள் ஏன்டா அழிக்கிறீங்க ஆதாரத்தை? உங்களுக்கு என்னடா உங்க பிரச்சனை? அதையெல்லாம் தாண்டி எவ்வளோ டிரான்சாக்ஷன் ஆயிருக்கு அதெல்லாம் வரதான் போகிறான்.
ம்.
இப்போ இந்த இடத்த பொறுத்த திமுகவில் இதுக்கு முன்னாடி ஏன் நீங்கள் ராமநாதபுரத்தில் ஒரு கவுன்சிலர் வந்து திமுக கட்சி சார்ந்தா வந்தானே, என்ன இவனுங்களாம் என்ன எப்பனுக்கு எல்லாருக்குமே தெரியுங்க.
ம்.
அதே மாதிரி தான் சொல்கிறேன், அமீருக்கு தெரிஞ்சதை செஞ்சார். இந்த திமுகவும் இவன் இப்போ இப்படி ஆட்களை வளர்க்குறது எப்பவுமே சகஜமான விஷயம். இதுக்கு முன்னாடி எத்தனையோ சமூக விரோத கும்பல் இருக்குல்ல, அந்த லிஸ்ட்டை நம்ம கொடுப்போம்ல.
ஸோ அதனால் வந்து திமுக தெரிஞ்சு தான் இவர்களை ஏற்று, ஏன்னா அவங்களுக்கு தேவை பணம். அது எந்த விதத்தில், ஏன்னா இவன் இவன் மூலியமாக தான் அந்நிய செலவாணி பணங்கள் எல்லாம் வெளியில போயிருக்கு. அதான் சொல்றேனே, ஒம்பது பேர் கொண்ட குழு அதிகாரிகள் உட்கார்ந்துருக்கான். இடி என்ஃபோர்ஸ்மெண்ட் விங்லேருந்து சொல்கிறேன். இந்த அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ஐஏ உட்காந்துருக்குறாங்க, சிபிஐ உட்காந்துருக்காங்க, இந்த மாதிரி பல்வேறு வித அமைப்புகள் உள்ளே உட்காந்துருக்குது, இப்போ புலனாய்வு அமைப்புகள்.
ம்.
அவன் எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டான். இன்னைக்கு வரான். இன்னைக்கு இன்னைக்கு இப்போ நம்ம காணொலியில் நம்ம பார்க்கும்போது இன்னைக்கு அவனை கூப்பிட்டு வராங்க தமிழ்நாட்டுக்கு.
ம்.
கூப்பிட்டு வந்து இன்னைக்கு அவனுடைய முகத்திரை இன்னும் ரெண்டு நாளில் இன்னொரு ப்ரெஸ் மீட்டை பத்திரிகையாளர் சந்திப்பாங்க அந்த சம்மந்தப்பட்ட அதிகாரிகள்.
இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த இதுக்கு முன்னாடி அவர் மேல ஒரு கேஸ் போடப்பட்டது அந்த இரண்டாயிரத்தி பதினஞ்சு, பதினாறு, பதினேழு காலகட்டத்தில். அப்ப என்ன சொல்லப்படுதுன்னா, திமுக வந்து இது தெரிஞ்சுதானே அவங்க இதா இருப்பாங்க, இது இது பண்ணியிருப்பாங்க அப்படின்னு. ஆனா இன்னொரு சைட்ல என்ன பார்த்தா, அந்த கேஸை வாதாடினவர் வந்து பால் கனகராஜ் அவர்கள் தான் இப்போ பாஜகவுடைய வக்கீலா இருக்காரு. ஸோ அந்த டைம் வந்து அவர் கன்விக்ட் ஆகல, அவர் வந்து நிரபராதின்னு சொல்லி தான் வெளில விட்டாங்க. ஸோ நிரபராதியே உள்ள வச்சிருக்காங்க திமுக. ஸோ அப்போ வந்து அவர் ஒரு அக்யூஸ்ட் இல்லை இல்லையா? ஸோ கேஸை வாதாடினது பால் கனகராஜ்னா இன்னொரு குற்றச்சாட்டு பாஜக சொல்றாங்க.
பால் கனகராஜ் எப்போ அரசியலுக்கு வந்தார்?
ம்.
அவர் ஏற்கனவே அரசியல் கட்சி இருந்தவர்.
ம்.
பிஜேபிக்கு எப்போ வந்தார் அதை பார்க்கணும். இவன் எப்போ கைது பண்ணாங்க, புரியுதுங்களா?
ம். ம்.
பால் கனகராஜ் ரொம்ப ஜூனியர் தான் என்னை பொறுத்தவரையும் பிஜேபிக்கு.
ஆமா. ம்.
நான் பிஜேபிக்கு வக்காலத்துக்காக வாங்கலை, பால் கனகராஜ் அவர்களுக்கு வக்காலத்துக்காக வாங்கலை.
ம்.
பால் கனகராஜை பொறுத்தவரை ஒரு வழக்கறிஞர். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த இளங்கோ இருக்கார் இல்லையா, சீனியர் கவுன்சிலு, அவர் எத்தனை குற்றவாளிகளுக்கு வந்து மோசமான குற்றவாளிகளுக்கெல்லாம் வந்து பங்கெடுத்திருக்காரு, அதை லிஸ்ட்டு சொல்லவா?
ஆமா. ம்.
திமுக சொல்லிச்சா நான் நிறைய சொல்லுவேன் லிஸ்ட்டு. அதெல்லாம் வந்து சும்மா இந்த ஊர் ஏமாத்துற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. இவர் நிறைய வேலையில நம்ம என்ஆர் இளங்கோவன் மிகப்பெரிய மோசமான குற்றவாளிகள்லாம் துறையாக இருந்திருக்காரு. அதெல்லாம் சொன்னால் அவர் தொழில் அது, அது நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம்னு பார்க்குறேன்.
ம். இப்போ தேர்தல் வரப்போற இந்த காலகட்டத்துல இந்த போதைப் பொருளா இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி பொன்முடி அவர்கள், செந்தில் பாலாஜி அவர்கள், அன்றைக்கு இப்போ வந்து விசிகாவுடைய தொடர்புடைய ஆதவ் அர்ஜுன் ரெட்டி அவருடைய வீட்டுல அவர் சம்பந்தப்பட்ட இடத்துல இடி ரைடு இருக்கட்டும். ஸோ இது எல்லாமே வந்து திமுக விசிகாவோட அந்த கூட்டணியோ இல்லை அந்த தேர்தல் வரப்போற நேரத்துல அவங்கள உடைப்பதற்காக பாஜக கிளியரா ஒரு ஸ்கெட்ச் போட்டு வந்து இதை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எங்களை எதிர்க்கிறவங்களை வந்து நாங்க இந்த மாதிரி அடிப்போம் அப்படின்னு பொய்யான குற்றச்சாட்டுகளும் அதுல இருக்குன்னு சொல்லப்படுது.
சரி, ஆதவ் அர்ஜுன் ரெட்டி அவருக்கு வந்து அவரோட குடும்பத்தாரை, அதாவது அந்த லாட்ரி மாஃபியா நம்ம ஏற்கனவே சொன்ன தகவலை தான் சொல்ல போகிறோம்.
ம்.
அந்த கும்பலுக்கு இன்னும் இன்னைக்கு நேத்தோ வந்து ரைடு வரல.
ம்.
காங்கிரஸ் பீரியடில் ரைடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி இந்த விபி சிங் பீரியட்லையும் ரைடு வந்திருக்குது.
ம்.
இப்படி பல்வேறு இடங்கள்ல பல்வேறு விதத்தில் அவங்க மேலே ரைடு வந்திருக்குது. குறிப்பாக நான் ஆரம்பத்தை சொன்னது தான், திமுக தான் விடுதலை சிறுத்தை. விடுதலை சிறுத்தையை பொறுத்தவரை என்னன்னு கேட்டீங்கன்னா, கம்பெனி வந்து ரொம்ப மோசமான சூழ்நிலைக்கு வந்துடுச்சு. எப்பவுமே ஒடுக்கப்பட்ட சமுதாயத்துக்கு போராடக்கூடிய ஒரு தலைவன் தன் திசை மாறி இன்னைக்கு வெவ்வேறு விதமான இந்த மாஃபியாக்களோட தொடர்புல இருக்காருன்றதுல நம்ம பல இடங்கள்ல பல விஷயங்களை சொல்லிட்டே தான் வரேன். எதற்காக உருவாக்கப்பட்ட அந்த அமைப்போ அந்த அமைப்பு அதை விட்டு தவறி போயிடுச்சு. ஏன்னா சொகுசான வாழ்க்கையை பார்க்க ஆரம்பிச்சிடுச்சு இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள்.
ம்ஹும்.
விடுதலை சிறுத்தைன்னா அமைப்பு சொல்லலை, பாவம் அந்த அமைப்பு தோழர்கள்லாம் பாவம் என்னை பார்த்தா வருத்தமாக இருக்கு, எனக்கு வேதனையாகவும் இருக்குது.
ம்ஹும்.
காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு இருபதாயிரம் பேருக்கு மேலே சிறைச்சாலையில் இருக்கான் அந்த தீ இந்த விடுதலை சிறுத்தைக்காக போராடி.
சிறைச்சாலையில் இருக்கான். அந்த சாதிய வன்மத்தாலும் சாதிய பிரச்சனையினாலும் உள்ளே இருக்கிறான். அவனை காப்பாற்ற துப்பு கிடையாது நம்ம விடுதலை சிறுத்தைகள் இல்லை. இந்த மாதிரி ஆட்கள் இந்த சமூக விரோத கும்பல்லாம் உள்ளே வந்து நிற்கிது.
ம்.
இவனுக்கெல்லாம் வந்து முக்கியத்துவம் கொடுத்து அவனுக்கு நான் சீட்டு தரேன்னு சொல்லி கூப்பிட்டு வந்துட்டு இப்போ அவன் ஒரு நாள் எதிராக நிற்கிறான்னு இல்லையா பாருங்க. விடுதலை சிறுத்தையை பொறுத்த வரையும் திருமாவளவன் அவர்களுக்கு தோழரை நான் ரொம்ப மதிக்கக்கூடிய தோழர். அவர் எதற்காக உருவாக்கப்பட்டாரோ அந்த அந்த இடத்துல இருந்து அவர் தவறிட்டார். இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில தவறி அவர் நெடுந்தூரம் போயிட்டார்.
ம்.
இன்னைக்கு வந்து இது போன்ற ஆட்கள் ஒரு நாள் இவருக்கு எதிராக நின்று பயணிப்பான். இந்த இயக்கத்தை பொறுத்தவரையும் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தினுடைய குரலாக ஒலிக்க வேண்டிய நீங்கள் இன்றைக்கு மணல் மாஃபியாக்கள், லாட்ரி மாஃபியாக்கள், இது போன்ற சமூக விரோத கும்பலுக்கு நீங்கள் குரல் எழுப்பும் போது எனக்கு வருத்தமாக இருக்குது. அந்த நாலு சீட்டுக்காக போய் நீங்கள் நின்று அசிங்கப்பட்டு வந்தீங்களே, உங்களெல்லாம் நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. நான் இதை ரெண்டாயிரத்தி ஆறா ரெண்டாயிரத்தி ஏழுன்னு நினைக்கிறேன். இந்த முதல் முதல்ல அந்த உள்ளாட்சி தேர்தல் வரும்போது திருவள்ளூரில் அவர் பேசினார். இந்த அப்போ சிக்கன் குனியான்ற ஒரு நோய் வந்து ஒரு பிரபலமான நோய். திருவள்ளூர் பஸ் ஸ்டாண்டில் நான் வந்து கலெக்டர் ஆஃபீஸ் வெளியே வரேன்னு பார்க்குறேன்.
ம்.
தோழர் திருமாவை பேசும்போது நான் பார்த்துட்டேன், ரொம்ப ரசித்த ஒரு தலைவன் இல்லையா, அதில் பார்க்குறேன். இந்த இந்த திரா அப்போ திமுக ஆட்சி, இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி சிக்கன் குனியா போய் ஒழிக்கப்பட வேண்டிய ஆட்சின்னாரு.
ம்.
காலைல காலையில் ஒரு பதினோரு மணிக்கு பேசுகிறாரு. நாலு மணிக்கு அறிவாலயத்தில் கலைஞரை பார்த்து சால்வை போட்டு பேச்சுவார்த்தை நடந்தார் தேர்தலுக்கு. நான் அப்போ தான் சொன்னேன், நான் ஒரு போஸ்ட் ஒன்று நடித்தேன், இந்தியன் மக்கள் மருத்துவர், அத்தனை தலைவர்கள் படத்தையும் போட்டு அன்னைக்கு ஆரம்பிக்க விஜயகாந்த் வரையும் போட்டு சொன்னேன், விபச்சார அரசியல்வாதிகளை புறக்கணிப்பீர், நல்லவருக்கே வாக்களிப்புன்னு அன்னைக்கு சொன்னேன்.
ம்.
என் மேலே வழக்கு பாஞ்சுது. அதெல்லாம் பார்த்து ஃபேஸ் பண்ணிட்டு வந்தார். அந்த இயக்கம் இப்படி மோசமான பாதையை தேடி இது போன்ற சமூக விரோத கும்பலோட தொடர்பு இருக்கும்போது வலியும் வேதனையாக இருக்குது. அந்த ரைடு என்பதெல்லாம் இன்னைக்கு ஒன்றும் புதுசாக வரப்போவதில்லை, இவன் தொடர்ந்து வரும்.
ம்.
இந்த ரைடை வச்சு இந்த ஆதவ் அர்ஜுன் ரெட்டியினுடைய ஆளை வைத்து கண்டிப்பாக திருமாவளவனுக்கு செக் வைக்கும். அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது. திருமாவுக்கு ஒரு தேர்தல் திசை, தேர்தல் பாதை, திருடர் பாதைன்னு சொன்னவருக்கு இன்னைக்கு தேர்தல் திசையில் அவர் ஒரு மிகப்பெரிய செக்கை வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
நீங்க சொன்ன மாதிரியே அப்ப இருந்த திருமாவளவனுக்கும் இப்பவும் ஒரு பெரிய மாற்றம் இருக்கு இல்லையா?
நிச்சயமா மாறும்.
ஆமா, அதோட தேவை என்ன? பணமா இல்ல பதவியா? என்ன தேவை அது?
நான் சொன்னேன், தேர்தல் பாதை திருடர் பாதைன்னு சொன்னார். தேர்தலை பற்றி அவ்வளோ விஷயம் பேசினார். நான் மதுரையில் பார்த்துருக்கேன், திருவல்லிக்கேணியில் நான் போய் பார்த்துருக்கேன். அவ்வளோ ஒரு நல்ல போராளியாக வந்த ஒரு மனிதர் இப்படி பணத்துக்கு மேலே வந்து ஒரு பற்று வரும்போது மனசு வலிக்குது. ஏன்னா பணம் பிரதானம் தான். ஒரு இயக்கம் நடத்துவதுக்கு ப பணம் பிரதானம் தான். அந்த பணத்தை மக்கள்கிட்ட போய் கேளுங்க, அவங்ககிட்ட ஒரு ரூபா ரெண்டு ரூபா கேட்டு வாங்க. இன்னைக்கு நாம் தமிழர் இயக்கத்திற்கு இன்னைக்கு பணத்தை வந்து மக்களாக வந்து ஒரு விஷயத்த ஒரு நூறுரூவா போகிறதுக்கு நாம் தமிழர் இயக்கத்துக்கு பல இடங்கள்லேருந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட்டு ஆரம்பிச்சு அதில் பணத்தை செலுத்துறாங்க. மக்கள்கிட்ட கேட்குறாங்க. இந்த மாதிரி மணல் மாஃபியாட்ட கேட்கல, இந்த இந்த மார்ட்டின் போன்ற லாட்ரி மா மார்ட்டின் போன்ற இந்த மா சட்டவிரோதமாக கும்பலோட கேட்கலையே அவரு.
ம்.
அவரை பார்த்ததை நீ திருந்த வேணாமா தோழர் திருமா அவர்கள், உன் தம்பி தானே அவரு.
அவர் நடத்துறாருல்ல, உன் உன்னை பார்த்து ரசிச்சு வந்த தலைவர்கள் அவரும் ஒரு நான் நான் ரசித்த மாதிரி அவரும் ரசித்த தலைவர் தானே. இன்னைக்கு நீங்க எப்படி இருக்கீங்க? நீங்க இந்த மார்ட்டின் கும்பலோட இந்த ஆஜம் ரஜினியுடைய கும்பல், அவன் மக்கள் வரி மக்களுடைய பணத்தை உறிஞ்சி ரத்தத்தை சம்பாரிச்ச காசை நீங்க போய் அந்த காட்சிக்கு செலவு பண்றான்னா அவனோட பணம் உங்களுக்கு தேவையா? அப்ப எப்படி உங்களுடைய போராட்ட குணம் உங்களுக்கு வந்து ஜெயிக்கும்? உங்களுடைய நோ உங்களுடைய நோக்கமும் சிந்தனையும் உங்களுடைய வ எதையுமே உங்களிடம் வலிமை போயிடுச்சு இல்லை. அப்பவே நீங்க அந்த அந்த கட்சியை பொறுத்தவரை அஸ்தமமாகி போச்சு தான் நினைப்பேன் நான்.
எங்களோடு இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றிம்மா.